அனைவருக்கும் வணக்கம். கள்ளப்பணம் பதுக்கிய வெள்ளைச்சாமிகள் கவனத்திற்கு. என்ன இது, நம் பிரதமர் எப்பொழுதும் நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிறார் என்று விமர்சனம் செய்தவர்களை தனது கருப்பு பணத்திற்கு எதிரான அதிரடி நடவடிக்கை மூலம் வாயடைத்து போகும் வகையில் மிகப்பெரிய யுத்தத்தையே ஏற்படுத்தி முடித்துவிட்டார் பிரதமர் மோடி. இதனை சகித்து கொள்ள முடியாத மோசடி பேர் வழிகள் தங்கள் அரசியல் பலத்தையும் பண பலத்தையும் பயன்படுத்தி ஆங்காங்கே தவறான தகவல்களை பரப்பி மக்களை திசை திருப்ப முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களது எதிர்ப்பை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாத பிரதமர் மோடி கருப்பு பண ஒழிப்பிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என மிக தெளிவாக கூறிவிட்டார். கருப்பு பண ஒழிப்பை போன்று மேலும் சில அதிரடிகளை செய்யவிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் ஒருவரிடமிருந்து பெறப்பட்டது. எனவே இது நம்ப தகுந்ததுதான். மோடியின் அடுத்த அதிரடிகளை இங்கே காணலாம். நம்பர் ஒன், இப்போது புழக்கத்தில் உள்ள ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அனைத்தும் டிசம்பர் கடைசிக்குள் வங்கிக்குள் சென்றுவிடும். அதுவரை கைமாறிக்கொள்ளும். இரண்டு, தற்போது புதிதாக வந்துள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் ஆறு மாதத்திற்கு மட்டுமே புழக்கத்தில் இருக்கும். அதன் பிறகு செல்லாது. நோட்டுகளை அரசு திரும்ப பெற்றுக்கொள்ளும். மூன்று, ஜனவரி முதல் வாரத்தில் தற்போது புழக்கத்தில் உள்ள நூறு ரூபாய் நோட்டுகளும் செல்லாது என அறிவிக்கப்படும். கையிருப்பு வைத்திருப்பவர்கள் வங்கியில் அவரவர் கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளலாம். நான்கு, இனி வரும் காலத்தில் ஐம்பது, இருபது, பத்து மற்றும் ஐந்து ரூபாய் நோட்டுகள் மட்டுமே புழக்கத்தில் இருக்கும். நூறு, ஐநூறு, ஆயிரம் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இனி அச்சடிக்கப்பட மாட்டாது. ஐந்து, வியாபார பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் வங்கி மூலமாக மட்டுமே நடைபெறும். ஆறு, அனைத்து வரிகளும் சாலை சுங்க வரி உட்பட ரத்து செய்யப்படும். இறக்குமதி வரி மட்டுமே அமலில் இருக்கும். ஏழு, ஒவ்வொரு வங்கி பரிவர்த்தனைக்கும் இரண்டு சதவீதம் அரசு வரியாக எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்கொள்ளும் வரி பணத்தை நாற்பது அறுபது விகிதத்தில் மத்திய மாநில அரசுகள் பிரித்துக் கொள்வார்கள். எட்டு, படிப்படியாக இரண்டு சதவீதம் வரி ஒரு சதவீதமாக குறைக்கப்படும். ஒன்பது, பணமே கையில் இல்லாத போது லஞ்சம், ஊழல், பதுக்கல் பேர்வழிகளுக்கு முறைகேடான செயல்களில் ஈடுபட வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். பத்து, விலைவாசி பெட்ரோல் டீசல் விலை கட்டுக்குள் கொண்டு வரப்படும். பதினொன்று, டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் குறைவான பண பரிவர்த்தனை செய்த அனைத்து இந்திய குடிமகனின் வங்கி கணக்கிலும் பிரதம மந்திரி நிதியாக வட்டியில்லா கடன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். பனிரெண்டு, கருப்பு பணத்தை போன்றே தங்கம், நிலம், கட்டிடம் போன்றவைகளும் அடுத்தடுத்து அதிரடி அறிவிப்புகள் மூலம் ஒழுங்குபடுத்தப்படும்.
உடல் நலம் சரியில்லை என்றால் மருத்துவம் செய்து நலம் பெறுவது போல நமது நாடு வளம் பெற மக்களாகிய நாம் மோடி அவர்களின் இந்த திட்டத்தை ஆதரித்து கசப்பு மருந்து போன்ற இந்த ஐம்பது நாளை சகித்து கொண்டால் வளமான இந்தியாவை நம் வாழ்நாளிலேயே காணலாம். இதனை நம் அனைத்து இந்திய நண்பர்களுக்கும் புரிய வைப்போம். நம் தலைமுறைகள் போற்றும் தலை சிறந்த நாடாக நம் தேசத்தை மாற்றி காட்டுவோம். நன்றி.